ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஓவன், தயிர், முட்டை இல்லாமல் நல்ல சாஃப்டாக, ஸ்பாஞ்சியாக, ஃப்ளஃபியாக ஒரு கேக் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கேக் டின் ரெடி பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ஒன் கேஜி கேக் செய்கிற டின் தான் எடுத்திருக்கேன். கேக் டின்னில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பட்டர் பேப்பர் வச்சுட்டு நல்லா ஃபுல்லாகவுமே நெய் அப்ளை பண்ணிவிடுவோம். அப்போ தான் கேக் டீமோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் ரவா எடுத்துக்கலாம். வறுத்த ரவா, வறுக்காத ரவா எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சேர்த்திருக்கிற இந்த ஒரு டம்ளருங்கிறது கால் கிலோ அளவு இருக்கும். மீதி உள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இதே டம்ளரில் அளந்தெடுத்துக்கலாம். அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் சர்க்கரை, மூணு ஏலக்காய், இதையுமே நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து இந்த ரவாவோடவே போட்டுடலாம். இது கூட ஒரு டம்ளர் மைதா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கேக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுற பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூனோட கொஞ்சம் குறைவாக உப்பு, நல்லா நம்மளோட கேக்கில் ஸ்வீட்னஸை தூக்கி காமிக்கிறதுக்காக. விஸ்கு வச்சு இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகுற அளவுக்கு கலந்துட்டுக்கணும். அப்போ தான் ஒவ்வொரு பக்கம் திட்டு திட்டாட்டம் இருக்காது. இனி வெட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்திக்கலாம். அரை டம்ளர் வாசனை இல்லாத எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் காய்ச்சி ஆறின பால். இப்போ இந்த வெட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ட்ரை இன்க்ரீடியன்ஸோட சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற போல தான் இருக்கும். ஆனால் நல்லா கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரும். ரவா, மைதா இது எல்லாமே எண்ணெய் பாலோட சேர்த்தி நல்லா இது போல் கலந்துட்டாச்சு. இது கூடவே அரை டம்ளரை விட கொஞ்சம் குறைவான பால் திரும்பவும் ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டரலாம். ரவாவில் கேக் செய்யறதுனால ரவா கொஞ்சம் நேரமாக நேரமாகவே மாய்ஸ்சர் எல்லாமே அப்சார்ப் ஆகும். அதனால இந்த அளவுக்கு பால் சேர்த்தினோம் அப்படின்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அடி கனமான பழைய கடாய் ஸ்டவ் டாப்பில் வச்சுட்டு நான் ஏற்கனவே கேக் செய்யறதுக்கு யூஸ் பண்ணின பழைய உப்பு அதையுமே போட்டுட்டு தூக்கி வைக்கிறதுக்காக ரிங்கும் வச்சுட்டு மிதமான சூட்லேயே கடாயை சூடு பண்ணி எடுத்துக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
கேக் டின்னில் ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டரை ஊற்றிடலாம். கேக் டின்னை கொஞ்சமாக டேப்பர் பண்ணி விட்டுக்கலாம். ஏர் பபிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ரிலீஸ் ஆகிடும். கொஞ்சம் டெக்கரேஷனுக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் நான் மேலே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் தூவி விட்டுட்டு பிஸ்தாவுமே சின்னதாக கட் பண்ணி மேலே தூவி விட்டுக்கிறேன். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கடாயுமே நல்லா ஹீட்டாக இருக்கும். நல்லா கவனமாக கேக் டின்னை உள்ளே வச்சுட்டு மூடியில் இருக்கிற ஓட்டையில் ஒரு பேப்பரை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நாற்பது நிமிஷம் மிதமான சூட்லேயே கேக்கை வேக வச்சு எடுக்கணும். எனக்கு கேக் வெந்து வரத்துக்கு ஐம்பது நிமிஷம் ஆச்சு. இது போல் ஸ்டிக் ஒன்று நடுவில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா கிளியராக வரணும். அப்போ தான் கேக் நல்லா முழுமையாக வெந்திருக்குன்னு அர்த்தம். கேக் சூடாக இருக்குது, அதனால் ஆறுனத்துக்கு அப்புறமா எடுத்து வெளியில் வச்சுருவோம். இப்போ கேக் நல்லாவே முழுமையாக ஆறிருக்கு. இதை வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது போல் வேற ஒரு பிளேட் வச்சுட்டு கவுத்தி வச்சுட்டோம் அப்படின்னாவே நல்லா ஈஸியாக டீமோல்ட் பண்ணி வந்துடும். பட்டர் ஷீட்டுமே நம்ம எடுத்துட்டோம்னா பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டான நல்ல ஸ்பாஞ்சியான ரவா கேக் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் உங்களுக்கு இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. நல்ல சாஃப்டாக வாயில் வச்சாவே கரையக்கூடிய தன்மையில் நல்ல சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. நல்லா பஞ்சு போல் இருக்குது. இதை இப்போ நம்ம இஷ்டப்பட்டது போல் பீசஸ் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கூட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் வச்ச பொருட்கள் வச்சே ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸில் இது போல் ரொம்ப டேஸ்டியான ரவா கேக் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.